அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இந்த கப்பில் பாருங்கள், இந்த கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே எடுத்திருக்கேன். ஒரு கப் பொட்டுக்கடலை, அதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து வேர்க்கடலை. நீங்கள் வறுத்த வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே கப்லேயே பார்த்தீங்கன்னா அரை கப் வந்து உளுத்தம்பருப்பு. நீங்கள் கருப்பு உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம் வெள்ளை உளுத்தம்பருப்புக்கு பதிலாக. எந்த கப்பில் வந்து நம்ம இங்கே வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்லேயே பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் அரை கப் வந்து தேங்காய் துருவல். ஆல்ரெடி தேங்காய் அரைச்சி துருவலாக வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி ஏழு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். காம்பெல்லாம் கட் பண்ணிடுங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு எடுத்துக்கிற இன்க்ரீடியண்ட்டை பொறுத்து உங்கள் வரமிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தேவையான அளவு உப்பையும் போட்டுக்க போகிறோம். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா அடிகனமான கடாயை எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் வேர்க்கடலை அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். வேர்க்கடலையிலே பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு ஈரத்தன்மை இருக்குது, அது போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நல்லாவே வறுத்து எடுத்துக்கணும். இதை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. லேசாக வேர்க்கடலை வெடிச்சு வரும், அது வரைக்கும் வறுக்கணும். இந்த ஒரு பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவசரமான காலையில் டிஃபனுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன ரெசிபின்னு லாஸ்ட்டாக சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து வேர்க்கடலையே வறுத்தெடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வேர்க்கடலை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதோட தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா தோலோடு நம்ம போட்டு அரைச்சோம்னா அது டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம், ஆறட்டும். அதனால் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. அதே கடாயிலேயே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரைக்கப் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து செவக்க வறுபட்டு வரணும். கொஞ்சம் ரெட்டிஷாக வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்போட வாசனை வரும், அது வரைக்கும் இதை வறுத்து எடுத்துப்போம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலையை போட்டு உங்களுக்கு வறுத்து காட்டினேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து பாருங்கள் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலையை வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்தாலே போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். ரெண்டு நிமிஷம் மிதமான சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம்.
அளவெல்லாம் இதே மெஷர்மெண்ட்டில் போட்டு பண்ணுங்கள். ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திங்கன்னா ஒரு கப் பொட்டுக்கடலை, அதிலே வந்து அரை கப் தேங்காய் துருவலும் அரை கப் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டோம், வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ரெசிபிக்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிளகாயோட உப்பை சேர்த்து வறுக்கும் போது மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும். மிளகா வந்து ஜஸ்ட் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. வரமிளகாவோட கலர் வந்து மாறக்கூடாது. லேசாக ரோஸ்ட் ஆனாலே போதும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டே எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். இப்போ கடாயில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் துருவலை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை நம்ம நல்லாவே வறுத்தெடுக்கணும். முத்துன தேங்காயாக பார்த்து எடுத்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த தேங்காயோட அந்த ஈரப்பதம் எல்லாமே கம்ப்ளீட்டாக போய் தேங்காய் வந்து கொஞ்சம் கலர் மாறி வறுபட்டு வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்தெடுக்கணும். தேங்காயை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்தெடுக்கணும். தேங்காயில் பாருங்கள், கொஞ்சம் கூட இந்த ஈரத்தன்மை இல்லாமல் லேசாக கலரும் மாறி வந்திருக்கு. நான் இன்றைக்கி முத்துன தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அதையும் நீங்கள் துருவி போட்டு பண்ணலாம். இன்னும் நல்லா வாசனையாகவே இருக்கும். இப்போ இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம அடுப்புலேயே வச்சுடுவோம். டைம் ஆக ஆக அந்த கருவேப்பிலை நல்லா ரோஸ்டாகி வந்துடும். தேங்காய் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சூட்லேயே இருக்கட்டும், அப்படியே விட்டுறலாம். தேங்காய் கருவேப்பிலையை கடாயிலே ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தோம். பாருங்கள், கருவேப்பிலை ஒன்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அந்த சத்தம் கேக்கு நொறுங்கி வரணும், அந்த அளவுக்கு ரோஸ்டாகி வந்திருக்கு. இங்கேயும் வேர்க்கடலைக்கு தோலெல்லாம் உரிச்சே ரெடியாக வச்சாச்சு. நம்ம வறுத்ததெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். நம்ம வறுத்தது எல்லாமே கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். உப்பும் ஆல்ரெடி வரமிளகாயோட போட்டே வறுத்துட்டோம். இப்போ இதில் அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக பெருங்காயத்தை மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பவுடரை நம்ம அரைச்செடுத்தாச்சு. நான் இன்றைக்கி பாருங்கள் கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் நைஸாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுடரை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். மிக்சி ஜாரில் அரைச்சனால நல்லா சூடாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில், அகலமான பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். நம்ம அரைச்ச பவுடரை பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சாச்சு. இனிமேல் இதை வந்து ஈரம் இல்லாத நல்லா டைட்டான ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அருமையான இன்ஸ்டன்ட் சட்னி பவுடர் தயாராயாச்சு. வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் டைமில் நம்ம பண்ணுற டிஃபனுக்கு இதை சட்டுன்னு நம்ம வந்து இந்த சட்னி பொடியை வச்சு இன்ஸ்டண்ட்டாக சட்னியை பண்ணி நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி இதை நம்ம ட்ராவல் சட்னின்னு கூட சொல்லலாம்.
நம்ம இட்லி அந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்னா டக்குன்னு ஒரு பாக்ஸில் இந்த பொடியை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா தண்ணியை விட்டு கலந்து நம்ம இட்லிக்கு தொட்டுக்கு அப்படியே சட்னியாக வச்சு சாப்பிட்றலாம்.
இப்போ இந்த இன்ஸ்டன்ட் சட்னி பவுடரை வச்சு சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏற்றவாறு நம்ம சட்னி பவுடர் எடுத்துக்கலாம். நான் ஒரே ஒரு வேளைக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்றவாறு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த பொடியை எடுத்திருக்கேன். மீதியை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சட்னி திக்காக நல்லா கெட்டி சட்னி மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணியை கம்மியாக விட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் நீர்க்க வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்துட்டேன். அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் தாளிச்சிட்டு சர்வ் பண்ணும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையே தாளித்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் சட்னி ஜஸ்ட் ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆயாச்சு. எந்த டிஃபனுக்குனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நாங்கள் தோசை தான் பண்ணியிருக்கோம். தோசைக்கு நம்ம ரெடி பண்ண சட்னியை வச்சு சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சட்னி பொடியை. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you.